வணக்கம் நண்பர்களே, welcome back to Sri Sankari medical. மருந்துகளை பற்றி தெளிவாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து வையுங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு கொஞ்சம் பூஸ்டப் கொடுத்த மாதிரி இருக்கும். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற content nicotine polacrilex. Nicotine polacrilex அப்படின்னா என்ன? Nicotine polacrilex என்பது நிக்கோட்டின் கம் என்று அழைக்கப்படுகிறது. இது எஃப்டிஏவால் அங்கீகரிக்கப்பட்ட மருந்து ஆகும். இது மக்கள் புகைப்பிடிக்கும் பழக்கத்திலிருந்து மீண்டு வருவதற்காக இதை அங்கீகரிக்கிறது. இந்த நிக்கோட்டின் உடலுக்கு வழங்குவதன் மூலம் புகைப்பிடிப்பதற்கான பழக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு இது ஒரு மாற்று வழியாக இது இருக்கிறது. இந்த நிக்கோட்டின் கம் ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்திற்கும் ஒரு முறை புகைப்பிடிப்பதற்கான அறிகுறிகளை கட்டுப்படுத்த பயன்படுத்தப்படுகிறது. இந்த நிக்கோட்டின் கம் புகைப்பிடிக்கும் பழக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு இந்த கம் எடுத்துக்கொள்வதன் மூலம் புகைப்பிடிப்பதற்கான உடல் தேவையை இந்த கம் நிவர்த்தி செய்கிறது. இது மக்கள் புகைப்பிடிப்பதை விட்டுவிட உதவி செய்கிறது. மக்கள் பிறர் உதவியின்றி இந்த புகைப்பிடிக்கும் பழக்கத்திலிருந்து வெளியேற முயற்சிப்பதால் ஓடிசி ஓவர் the கவுண்டராக இதை வாங்கிக் கொள்ளலாம். இதை நீங்களே மெடிக்கல்ல போய் கேட்டு வாங்கி முயற்சிக்கலாம். அதான் O T C over the counter drug. இதோட பிராண்ட் நேம் பார்த்தீங்கன்னா Nicogum two M G, Nicogum four M G. இந்த நிக்கோகம் என்பது சுவிங்கம் வடிவில் இருக்கும். இது வாயில் போட்டு நீங்க சுவிங்கம் பண்ணிக்கலாம். இந்த நிக்கோட்டின் போலோகிரிலக்ஸோட மெக்கானிசம் ஆஃப் ஆக்ஷன், வேலை செய்யும் விதம். இந்த நிக்கோட்டின் கம் சுவிங்கம் வாயில் போட்டு மெல்லும் தன்மையுடையது. இது சிகரெட்டின் மீதுள்ள ஏக்கத்தையும் புகைப்பிடிப்பதை நிறுத்தும் போது ஏற்படும் எரிச்சலை குறைப்பதன் மூலம் புகைப்பிடிப்பதை நிறுத்த பயன்படும் மருந்து ஆகும். மூளையில் உள்ள நிக்கோட்டின் ஏற்பிகளுடன் இணைவதன் மூலம் நிக்கோட்டின் செயல்படும் விளைவை பிரதிபலிப்பதன் மூலம் இது செயல்படுகிறது. இந்த nicotine polacrilex சுவிங்கம் ஒரு நாளைக்கு இருபது சிகரெட்டுக்கு மேல் புகைப்பவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த nicotine polacrilex சுவிங்கம் சிகரெட் புகைப்பதற்கு சிகிச்சையாக செயல்படுகிறது. இந்த nicotine polacrilex சுவிங்கம் சிகரெட் புகைப்பதற்கு மாற்று சிகிச்சையாக செயல்படுகிறது. புகைக்கும் ஆசை அதிகரிக்கும் போது இந்த சுவிங்கம்ஸ் மென்று சாப்பிடலாம். அதிக புகைப்பிடிப்பதால் ஏற்படும் அதிக சீரம் nicotine polacrilex சுவிங்கம் அளவுகளை திரும்ப பெறுவதால் ஏற்படும் அதிக புகைப்பிடிப்பவர்களுக்கு புகைப்பிடிக்கும் ஆசைகளை தடுக்கவும் இது உதவுகிறது. இந்த nicotine polacrilex சுவிங்கம் உடலுக்கு ஒரு கிக்கு போன்ற உணர்வை தருகிறது. இது அட்ரினல் சுரப்பிகளை தூண்டுவதால் அட்ரினலின் போன்ற கேடோகோலமைன் ஹார்மோன்களின் அளவை அதிகரிக்கிறது. இந்த ஹார்மோன்களின் சுரப்பு உடலில் செயல்முறை வேகத்தை தூண்டுகிறது.
சுவாசத்தை வேகமாக செய்கிறது மற்றும் இதய துடிப்பு மற்றும் இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கிறது. இது இன்சுலின் சுரப்பதை குறைத்து கல்லீரலில் குளுக்கோஸின் வெளியீட்டை அதிகரிப்பதன் மூலம் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை அதிகரிக்கிறது. இந்த nicotine polacrilex சுவிங்கம் மூளையின் ஹார்மோன்களை வெளியிட மூளையில் செயல்படுகிறது. இது மகிழ்ச்சி மற்றும் உந்துதலின் உணர்வை தருகின்றது. இந்த விளைவுதான் மக்கள் nicotine polacrilex சுவிங்கம் எடுத்துக்கொள்கிறார்கள். இந்த nicotine polacrilex சுவிங்கம் பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். இந்த nicotine polacrilex சுவிங்கம் வாயில் போட்டு விழுங்க வேண்டாம். இது சுவிங்கம் வடிவில் இருக்கும். இதை மெல்லுங்கள். இதை எடுப்பதற்கு முன் இதயம், கல்லீரல், சிறுநீரக நோய்கள் இருந்தால் உங்கள் மருத்துவரிடம் தெரிவிக்கவும். சர்க்கரை நோய், வயிற்று பிரச்சனைகள், தைராய்டு பிரச்சனைகள், ஃபிட்ஸ் இருந்தால் உங்கள் மருத்துவரிடம் தெரிவிக்கவும். கர்ப்பமாக இருக்கும் பெண்கள் மற்றும் தாய்ப்பால் கொடுக்கும் பெண்கள் நிக்கோட்டின் மாற்று சிகிச்சையை பயன்படுத்தாமல் புகைப்பிடிப்பதை நிறுத்த முயற்சிக்க வேண்டும். பயன்கள் மற்றும் நன்மைகள், யூசேஜ் அண்ட் பெனிஃபிட். புகைப்பிடிப்பதை நிறுத்துவதற்கு பயன்படுத்தப்படுகிறது. புகையிலையில் நிக்கோட்டின் என்ற வேதிப்பொருள் உள்ளது. இது மிகவும் அடிமையாக்கும் தன்மை கொண்டது. இது மீண்டும் மீண்டும் புகைப்பிடிக்கும் பழக்கத்தை உண்டாக்கக்கூடியது. அதிலிருந்து மீண்டு வருவது மிகவும் சிரமமாக இருக்கும். ஆனால் இந்த nicotine polacrilex என்பது புகையிலையில் உள்ள நிக்கோட்டினின் இதற்கு மாற்று சிகிச்சையாக பயன்படுகிறது. ஆனால் இதிலுள்ள நிக்கோட்டின் புகையிலை புகையில் உள்ள மற்ற நச்சு ரசாயனங்களான தார் மற்றும் கார்பன் மோனாக்சைடு இல்லை. புகைப்பிடிப்பதை நிறுத்தவும். புகைப்பிடிப்பதை நிறுத்தும் போது அடிக்கடி ஏற்படும் விரும்பத்தகாத திரும்ப பெறுதல் விளைவுகள் மற்றும் பசியை குறைக்கவும் இது பயன்படுத்தப்படலாம். இந்த மருந்து பல ஆண்டுகளாக மக்கள் புகைப்பிடிப்பதை நிறுத்துவதற்கு மிகவும் நன்றாக வேலை செய்கிறது. நீங்கள் வெற்றி பெறும் வரை தொடர வேண்டும். புகைப்பிடிப்பதை விட்டுவிடுவது மிகவும் கடினமானதாகும். உங்கள் நடத்தைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆனால் இது பெரிய அளவிலான ஆரோக்கிய நன்மைகளை கொண்டுள்ளது. உங்கள் வாழ்க்கை தரத்தை வியத்தகு முறையில் மேம்படுத்துகிறது. இந்த நிக்கோட்டின் போலோகிரிலெக்ஸின் பக்க விளைவுகள். பெரும்பாலான பக்க விளைவுகளுக்கு மருத்துவ கவனிப்பு தேவையில்லை மற்றும் உங்கள் உடல் மருந்துக்கு ஏற்றவாறு மறைந்துவிடும். கீழ்கண்ட பக்க விளைவுகள் தொடர்ந்து ஏற்பட்டால் உங்கள் மருத்துவரை அணுகவும். குமட்டல், வாந்தி, விக்கல், வாய்ப்பகுதியில் வறட்சி, வாய்வு தொல்லை, வாய்ப்பகுதியில் அலர்ஜி, குரல் வளை வலி, வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல், இருமல், தூக்கமின்மை. இந்த நிக்கோட்டின் போலோகிரிலெக்ஸோட டோசேஜ் இது பன்னெண்டு வார சிகிச்சையுடையது. முதல் ஆறு வாரங்களுக்கு தினமும் ஒவ்வொரு இரண்டு மணி நேர இடைவெளியில் ஒரு கம்ஸ் எடுத்துக்கொள்ளலாம். இரண்டாவதாக ஏழு முதல் ஒன்பது வாரங்களுக்கு தினமும் ஒவ்வொரு இரண்டு முதல் நான்கு மணி நேர இடைவெளியில் ஒரு கம்ஸ் எடுத்துக்கொள்ளலாம். மூன்றாவதாக பத்து முதல் பன்னெண்டு வாரங்களுக்கு தினமும் ஒவ்வொரு நாலு முதல் எட்டு மணி நேர இடைவெளியில் ஒரு கம்ஸ் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதை பரிசோதனை செய்து உங்கள் மருத்துவரிடம் சென்று தக்க அறிவுரைப்படி இதை எடுத்துக்கொள்ளவும்.
மக்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கண்டென்ட் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சீங்க அப்படின்னா நான் போடுற ஒவ்வொரு கண்டென்ட்டும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த சேனல் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. தாராளமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.